Hi friends, welcome to Trending Topics. மேற்கு வங்காளத்தோட கேபிட்டல் கல்கட்டாவில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதோட நேம் வந்து R G Kar Medical College and Hospital. இந்த ஹாஸ்பிட்டலில் பிஜி செகண்ட் இயர் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்க சேம் ஹாஸ்பிட்டலில் பயிற்சி டாக்டராகவும் ஒர்க் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் எயித் அன்னைக்கு நைட்டு ஹாஸ்பிட்டலில் டியூட்டியை முடிச்சுட்டு அவங்களோட ஜூனியர் டாக்டரோட சேர்ந்து நைட்டு ஒலிம்பிக் மேட்ச் பார்த்துட்டே சாப்பிட்றாங்க. பயிற்சி டாக்டருக்குன்னு செப்பரேட்டாக எந்த ரூம் அலாட் பண்ணல. ஸோ அவங்க வழக்கம் போல் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கிற செமினார் ஹாலில் போய் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க. மார்னிங் ரொம்ப டைம் ஆகியும் அவங்க வெளியே வரல. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கால் பண்ணி பார்த்துருக்காங்க, கால் அட்டன் பண்ணலை. ஸோ செமினார் ஹால்க்கே போய் பார்த்துருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த டாக்டரோட உடம்பு ஃபுல்லாக பிளட்டு, ட்ரெஸ்லாம் அரை நிர்வாணமாக இருந்திருக்கு. இதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகி உடனே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸும் உடனே வந்து பாடியை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன வருதுன்னா, அவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கழுத்தெலும்பு முறிக்கப்பட்டு பிரைவேட் பார்ட்ஸ், உதடு, கணுக்கால், வயிறு எல்லாம் ரொம்ப கடுமையாக காயப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கதா சொல்லியிருக்கு. ஸோ போலீஸ் வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி செக் பண்ணி பார்க்கும்போது நைட்டு நாலு மணிக்கு போல் போலீஸ் வாலண்டியராக ஒர்க் பண்ணுற சஞ்சய் ராய்னு ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போகிறத பார்க்குறாங்க. அப்படி அவன் உள்ளே போகும்போது அவன் கழுத்தில் வந்து ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் போட்டிருக்கான். பட் வெளியே போகும்போது அது இல்லை. ஸோ டாக்டரை கொலை பண்ண அந்த செமினார் ஹாலில் போய் போலீஸ் தேடுறப்ப அங்கே அந்த ப்ளூடூத் ஹெட்செட் கிடைக்குது. ஸோ அதை வந்து ஒரு தடயமாக வச்சுட்டு அந்த சஞ்சய் ராயோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் சஞ்சய் ராய் தன்னோட ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கான். பட் அவனோட ஷூவில் வந்து பிளட் இருக்குது. ஸோ போலீஸ் அதை எடுத்து தடயவியல் துறைக்கு அனுப்புகிறாங்க. அந்த சஞ்சய் ராயும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. வெஸ்ட் பெங்காலோட சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி இறந்து போன அந்த டாக்டரோட பேரண்ட்ஸை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்காங்க. அப்படி மீட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர்ற சண்டே வர தான் போலீஸ்க்கு டைம், அதுக்குள்ளே கொலையாளியை கண்டுபிடிக்கணும், இல்லைனா இந்த கேஸை நான் சிபிஐக்கு மாற்றிடுவேன், தேவைப்பட்டால் குற்றவாளியை தூக்கில் கூட போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து கல்கத்தாவில் உள்ள எல்லா டாக்டர்ஸும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, அதனால நாங்கள் டியூட்டியே பார்க்க மாட்டோம், we need ஜஸ்டிஸ்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் உள்ள ஒர்க் பண்ணுற ஒரு டாக்டர்ஸ்க்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த நாட்டில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்னு எனக்கு தெரியலை. வாழ்க்கையில் எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. எல்லா கனவுகளையும் ஒரே நைட்டில் உடஞ்சிட்டுன்னு நினைக்கிறப்ப எனக்கு கண்ணில் கண்ணீர் தான் வருது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திட வேண்டும் அம்மான்னு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னார். பட் மங்கையராய் பிறந்ததற்கு நான் என்ன பாவம் செய்தேன் அம்மான்னு அந்த டாக்டரே சொல்கிற மாதிரி இருக்குது. இறந்த அந்த பெண் டாக்டரோட ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி.